Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நடப்பு நிகழ்வுகள் தலைப்பு வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கொஷின்ஸ் இல்லாத தேர்வுகளே கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், Central Cooperative Bank exam, District Cooperative Bank exam, State Cooperative Bank exam, இப்படி எல்லா விதமான தேர்வுகளோட சிலபஸ்லேயுமே கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சரி வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகளிலிருந்து செகண்ட் பார்ட் ஸ்டார்ட் பண்ணி ஃபெப்ரவரி மாதம் அண்ட் அதுக்கடுத்து மார்ச் மாதம் தான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் ஏப்ரல் மாதம்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஏப்ரல் ஒன்று, நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்பை அரசு ஐம்பது சதவீதம் உயர்த்தியது. ஏப்ரல் பத்து, தமிழக முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி நரேஷ் குப்தா எழுபத்தி இரண்டு வயது காலமானார். ஏப்ரல் எட்டு, சுக்கோய் முப்பது போர் விமானத்தில் பறந்தார் ஜனாதிபதி திரௌபதி முர்மு. ஏப்ரல் ஆறு, உலகில் பிஸியான விமான நிலையங்களில் அமெரிக்காவின் அட்லாண்டா முதலிடம், டில்லிக்கு ஒன்பதாவது இடம். ஏப்ரல் ஒன்பது, புலி, சிங்கம், சிறுத்தை, சிவிங்கி புலி உள்ளிட்டவைகளை பாதுகாக்க சர்வதேச பெரிய பூனை கூட்டணி திட்டம் துவக்கம். ஏப்ரல் பத்து, ஆம் ஆத்மிக்கு தேசிய கட்சி அங்கீகாரம். மமதாவின் திரிணாமுல் காங்கிரஸ், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் இழந்தன. ஏப்ரல் பதினான்கு, இந்தியாவின் முதல் மூன்று அடி தபால் நிலையம் பெங்களூருவில் திறப்பு.
ஏப்ரல் பதினான்கு வடகிழக்கு மாநிலத்தின் முதல் எய்ம்ஸ் கல்லூரி அஸ்ஸாமில் துவக்கம். ஏப்ரல் பதினைந்து கொல்கத்தாவில் நீருக்கடியில் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மெட்ரோ ரயில் சேவை சோதனை. ஏப்ரல் இருபத்தி ஆறு பிலிப்பைன்ஸின் ராமன் மகசேசே விருதை திபெத் புத்த மத தலைவர் தலாய் லாமா பெற்றார். ஏப்ரல் ஒன்பது இந்தியாவில் புலி எண்ணிக்கை மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாக உயர்வு. ஏப்ரல் இருபத்தி ஐந்து ஆபரேஷன் காவேரி திட்டத்தின் கீழ் சூடானில் இருந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்திலிருந்து மே ஐந்து மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு இந்தியர்கள் மீட்பு. ஏப்ரல் பத்தொன்பது நாகாலாந்தில் முதன் முதலாக அரசு மருத்துவக் கல்லூரி துவக்கம். ஏப்ரல் இருபது கேரளாவில் ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு மைதான திட்டம் துவக்கம். ஏப்ரல் இரண்டு திரவ ஹைட்ரஜனில் இயங்கும் உலகின் முதல் எம்எஃப் ஹைட்ரோ படகு நார்வேயில் அறிமுகம், முன்னூறு பேர் பயணிக்கலாம். ஏப்ரல் மூன்று நெட்டோ இராணுவ கூட்டமைப்பில் முப்பத்தி ஓராவது நாடாக இணைந்தது ஃபின்லாந்து. ஏப்ரல் பதினேழு உலகில் போதைப்பொருள் விற்பனையில் அதிக அந்நிய செலாவணி ஆண்டுக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி இடும் நாடானது சிரியா. ஏப்ரல் பத்தொன்பது ஐநா புள்ளி விவரப்படி உலக மக்கள் தொகையில் சீனாவை முந்தி இந்தியா முதலிடம். ஏப்ரல் பதினைந்து ராஜஸ்தானின் நந்தினி குப்தாவுக்கு மிஸ் இந்தியா பட்டம் வழங்கப்பட்டது. ஏப்ரல் இருபத்தி நான்கு வங்கதேச அதிபராக சஹாபுதீன் பதவியேற்பு. ஏப்ரல் இருபத்தி நான்கு உள்நாட்டு போர் பாதித்த சிரியாவில் இருந்து ஆபரேஷன் காவேரி திட்டத்தில் மூன்றாயிரத்தி எட்நூறு இந்தியர்கள் மீட்பு. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது உலகில் அகதிகள் எண்ணிக்கை பதினெட்டு புள்ளி நாற்பது கோடி என உலக வங்கி அறிவிப்பு.
சரி, ஓகே வியூவர்ஸ், இதோட ஏப்ரல் மாதம் முடிஞ்சது. அடுத்தது மே மாதம். மே எட்டு ராஜஸ்தானின் டெக்கானாவில் லித்தியம் தனிமம் கண்டுபிடிப்பு. மே எட்டு ப்ளஸ் டூ தேர்வில் திண்டுக்கல் மாணவி நந்தினி ஆறுநூறுக்கு அறுநூ ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண் பெற்று சாதனை. மே எட்டு ப்ளஸ் டூ தேர்வில் திண்டுக்கல் மாணவி நந்தினி அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் பெற்று சாதனை. மே பதினெட்டு மத்திய புவி அறிவியல் அமைச்சராக கிரண் ரிஜிஜு பதவியேற்பு. அர்ஜுன் ராம் மெஹவாலுக்கு சட்டத்துறை மாற்றம். மே இருபத்தி ஏழு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கங்கா பூர்வாலா பதவியேற்பு. மே இருபத்தி மூன்று எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி விருதுநகர் முத்தமிழ் செல்வி சாதனை. மே முப்பது துருக்கி அதிபராக எர்டோகன் மீண்டும் பதவியேற்பு. மே பத்தொன்பது உபி காசியாபாத் இருந்து அலிகர் விரைவு சாலையை நூறு மணி நேரத்தில் அமைத்து சாதனை. மே ஐந்து கொரோனா சுகாதார அவசர நிலை முடிவுக்கு வந்ததாக உலக சுகாதார மையம் அறிவிப்பு. மே பதினைந்து எவரெஸ்ட் சிகரத்தில் அதிக முறை ஏறிய நேபாளத்தின் ரிடா ஷெர்பா இருபத்தி ஆறு வயது சாதனையை சக வீரர் பசங் தவா ஷெர்பா சமன் செய்தார். மே இருபது ஜப்பான் தலைநகர டோக்கியோவில் நடந்த நாற்பத்தி ஒன்பதாவது ஜி செவன் மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்பு. மே இருபத்தி மூன்று நைஜீரியா அதிபராக போலா தினுபு பதவியேற்பு. மே ஒன்று தொழிலாளர்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை சட்ட மசோதா வாபஸ். சரி, ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகளோட செகண்ட் பார்ட்லேருந்து மே மாதம் வரைக்கும் தான் நம்ம இந்த வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோட கண்டினியூஷனை நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் யூஸ்ஃபுல்னு தோணியிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
அண்ட் இந்த வீடியோட எந்த பார்ட்லையாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் தயங்காமல் கமெண்ட்ஸை கன்வே பண்ணிடுங்க. நாங்கள் உங்கள் எல்லா டவுட்ஸுமே கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைப்போம். Thank you.